Hello friends, good morning. Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங் எனக்கு நல்லா மங்களகரமாக சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன மார்னிங் breakfast அண்ட் லஞ்சு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான கொஞ்சம் காய்கறிகள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்னென்ன செஞ்சுருக்கேன்னா, வழக்கம் போல் அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கேன், புளியும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், அப்புறம் கொஞ்சம் காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். இந்த கேரட் வந்து வாங்கி ஒரு 1 வீக் மேலே ஆச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகுது. ஆனால் இப்பயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 2 சைடு உள்ள அந்த முனிப்பகுதியை வந்து வெட்டி விட்டுறணும். வெட்டிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்காயும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சு கவரில் போட்டு வச்சோம்னா அதுவும் ஃப்ரெஷ்ஷாக 2 வாரத்துக்கு அப்படியே இருக்கும். வாங்க நம்ம சமையலை கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு சாதத்தை வந்து வேக வச்சுட்டேன் ஒரு அடுப்பில். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் வந்து நான் காலிஃப்ளவர் காமிச்சேன் இல்லையா, அது பொரியல் பண்ண போகிறேன். அதனால் அதை சுடுதண்ணியில் போடுறதுக்காண்டி கொஞ்சம் மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வந்து பருப்பை வந்து வேக வச்சிடலாம். அது வேகிற கேப்பில் டக் டக்குன்னு காலிஃப்ளவரை மட்டும் கட் பண்ணி அந்த தண்ணியில் போட்டுட்டேன். இப்போ இந்த பருப்புலையும் வந்து விசில் வந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு, 3 விசில் வந்துருச்சு. இதை ஒரு ஓரமாக இறக்கி வச்சிடலாம். அடுத்து அந்த காலிஃப்ளவரும் 10 நிமிஷம் ஆச்சு அந்த சுடுதண்ணியில் போட்டு வச்சு, அதுக்கு இடையில அந்த புழு பூச்சியெல்லாம் போயிருக்கும். அதை வந்து நம்ம ஒரு மசாலா மாதிரி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா பேன் வச்சு அதில் சேம் கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். 2 பாத்திரத்துலையுமே நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வெங்காயம் வதங்கட்டும். இங்கே சாதமும் வெந்துருச்சான்னு பார்த்துட்டுலாம். சாதமும் வெந்துருச்சு, இதையும் வடித்து விட்டுறலாம். இங்கே காலிஃப்ளவர் செய்கிற போகிறேன். இந்த இதில் வந்து அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் கொஞ்சம் காரமாக இருந்தால் பிடிக்கும். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி அதையும் கூட சேர்த்து நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவருக்கு வந்து மசாலா வாசனை எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த காலிஃப்ளவரை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்து அதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
அப்புறம் இந்த காலிஃப்ளவரும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். நான் எப்பயுமே வந்து காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு செய்யும்போது மசாலா முன்னாடியே போட்டுருவேங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து உருளைக்கிழங்கு காலிஃப்ளவரை சேர்ப்பேன். ஏன்னா இப்படி சேர்த்தா தான் வந்து அது நல்லா ஒன்று சேர மிங்கிளாகி வரும். அதுக்காக தான். அடுத்து அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர்லேயும் சேர்த்துக்கிட்டேன். அந்த தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு இல்லையா, இதுலேயும் சேர்த்துக்கிட்டேன். எல்லாமே வந்து உப்பு எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த காலிஃப்ளவர் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இது வந்து என்ன பொரியல்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பொரியல் தான். நீங்கள் முருங்கைக்காய் வந்து நல்லா இடையில பாதியாக ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுட்டேன். இந்த மாதிரி போடும்போது இன்னும் சீக்கிரமாக வெந்துடும். முருங்கைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது அதில். முருங்கைக்காய் மட்டும் இல்லை, முருங்கைக்கீரை, அந்த முருங்கைப்பூ எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய அயன் இருக்குது அதில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்து வரட்டும். நான் முருங்கைக்காய் வேகிறதுக்கு தண்ணிலாம் ஊற்றலை, மூடி போட்டு மூடி வேக வச்சுருக்கேன். அந்த வேர்க்கும் இல்லையா, மூடி போட்ட உடனே அந்த வேர்வையிலே வந்து நல்லா வெந்து வந்துடும். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து பருப்பு வெந்திருந்ததுல அதில் வந்து டக்கு டக்குன்னு சாம்பாருக்காக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டி வச்சுருந்தேன், காய்கறியும் வெட்டி வச்சுருந்தேன். எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து சேர்த்துடலாம். இன்றைக்கி என்ன காய்கறி சேர்த்துருக்கேன்னா முருங்கைக்காய், கேரட், அவரைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் செய்கிறேன். பாருங்கள், அதில் முருங்கைக்காய் வந்து பாதி வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இது வெந்த உடனே வந்து இப்போ அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். கூடவே சாம்பாருக்கும் மசாலா சேர்த்து விட்டுறேன். ரெண்டுத்துலேயுமே மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, வத்தல் பொடி எல்லாம் சேர்த்து விட்டுறலாம். இதில் வந்து நான் சாம்பாருக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காவுக்கு வந்து நான் சேர்க்கலை. இதெல்லாம் நல்லா கிண்டி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து சாம்பாருக்கு வந்து தேவையான புளியும் கரைச்சி ஊற்றிட்டுடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியும் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி நல்லா ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கி உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா ஒரு 2 விசில் வந்துருச்சுன்னா இறக்கி தாளிச்சிட்டோன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் வாசம் செம்மையாக இருந்துச்சு. முருங்கைக்காயில் போட்ட அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. அதில் கொஞ்சமாக தேங்காய் துருவலை மட்டும் சேர்த்து அதையும் நல்லா 2 வதக்கு வதக்கி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. முருங்கைக்காய் கூட்டும், அதாவது முருங்கைக்காய் பொரியலும் ரெடி ஆயிருச்சு. சாம்பாருக்கும் அந்த முருங்கைக்காய் பொரியலுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா இருந்துச்சு ரொம்ப ரொம்ப. அப்புறம் இன்றைக்கி வந்து எனக்கு பூ வந்து இன்றைக்கி லேட்டாக தான் வந்துச்சு. எப்பயுமே முதல் நாள் வியாழக்கிழமையே வந்து ஈவினிங் கொடுத்துருவாங்க பூக்காரு, வழக்கமாக வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. இன்றைக்கி மார்னிங் தான் எனக்கு வந்தது. சரின்னு அப்புறம் அடுப்புக்கும் ஒரு பூ வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. அடுத்து மார்னிங் breakfast டுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் தான் எடுக்கிறேன். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சர்க்கரை ஜீனி போட்டு தான் பண்ணுறேன். இதில் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கருப்பட்டி போட்டு பண்ணாலுமே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த ஆப்ப மாவு நான் நேற்று அரைச்சேன் இல்லையா, அந்த ஆப்ப மாவு தான் இது. அதை வச்சு இன்றைக்கி ஆப்பம் ஊற்றிக்கிறேன். நான் நேற்று நைட்டு வந்து நான் ஆப்பம் செய்யலை. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து நேற்று ஹோட்டல்லேருந்து புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நைட்டு சாப்பிட்டனால நேற்று அப்படியே தூக்கி மாவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் தான் வந்து அதிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆப்பம் சுடுறேன். அது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். இது என்னடா கொலக்கட்டை மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் பால் எடுத்த அந்த தேங்காவோட சக்கை தான் அது. பாருங்கள், சைட் பை சைடில் தேங்காய் பாலும் எடுத்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நான் ரேஷன் பச்சரிசியில் தான் வந்து இந்த ஆப்பம் ரெடி பண்ணேங்க. அதுவும் மிக்சியில் தான் அரைச்சேன். நேற்று வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நல்லா ஓரங்களில் செவந்து நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்து நடுவில் நல்லா சாஃப்டாக சைட்லலாம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. இப்போ என்னெல்லாம் ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். சூடாக சாதம் வடித்து வச்சாச்சு. சாம்பாரும் மணக்க மணக்க நல்லா ரெடி பண்ணி வச்சாச்சு. முருங்கைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பாலும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.